ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கான ஒன்று உன்னிடத்திலே வந்து சேரப்போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் வாழ்வில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. இந்த சாயப்பா ஒவ்வொரு நிமிடமும் உன்னை கண்காணித்தும் உன்னை பாதுகாத்தும் கொண்டுதான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக நிச்சயமாக உனக்கு கையில் கிடைக்கும். ஏனென்றால் நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. ஆம் செல்லமே, யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். மேலும் அவர்கள் உன்னை பாராட்டும்படி உன்னை உயர்ந்த இடத்தில் வைக்கப் போகிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உனக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த பரீட்சையில் நீ எப்படி வெற்றி பெறுகிறாய் என்பதுதான் பாடம். அந்த பாடத்தில் நீ எப்படி ஜெயிக்கிறாய் என்பதுதான் ஒரு பயிற்சி. ஆம், ஒவ்வொரு கஷ்டங்களில் இருந்தும் நீ எப்படி வெளிவருகிறாய், அதை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் எப்படி கையாளுகிறாய் என்பதை உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் நான் உனக்கான பல கஷ்டங்களை உனக்கு நிகழ்த்தியுள்ளேன். பல கஷ்டங்கள் என்று சொல்வதை விட பல நிகழ்வுகளை உனக்காக நடத்தி கொண்டிருக்கிறேன். அவையெல்லாம் நீ தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். இதுவே உன் சாயப்பாவுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. என் செல்லப்பிள்ளை, நீ பக்குவமடைந்து விட்டாய். நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஆம் செல்லமே, என் செல்லப்பிள்ளை, நீ ஒரு முறை இருமுறை விழலாம். ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமைந்துவிடும். என் சொல், என் செல்லமே, கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் தோள் தாங்கி நான் நிச்சயமாக உன்னை அரவணைப்பேன். நீ 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்காக தருவேன் என் செல்லமே. பிறகு பார், வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவி செய்ய அனைவருக்கும் அன்பையும் நன்றியும் வெளிப்படுத்த நீ தயாராக இருக்க வேண்டும். உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. ஆம் செல்லமே, உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். நிச்சயமாக வரும். நான் கூறுவது உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் வந்துவிட்டது. அது வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நீ விரும்பிய வாழ்க்கை விரைவில் உனக்கு நிச்சயமாக தரப்போகிறேன்.
உன்னை விட்டு விலகிய உறவுகள், நீ விரும்பிய உறவுகள் உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடம் வந்து சேரப்போகிறார்கள். ஏனென்றால் இந்த உலகத்தில் உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது தவறுதான். உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பக்கூடாது. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரம் இல்லை. இனிமேல் எதற்கும் கலங்காதே. உனக்கு தன்னந்தனியாக இருக்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. அடிக்கும்போது கூட வலிப்பதில்லை. ஆனால் சில உறவுகள் நடிக்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கும். இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் அதிகமாக இருக்கும். ஆம் செல்லமே, உனக்கென்ற ஓர் அன்பு உறவை நாடுவாய், தேடுவாய். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். கலங்க வேண்டாம் என் செல்லமே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும். ஆம் செல்லமே, நான் உனக்கு நிச்சயமாக அள்ளித் தருவேன். தயவுசெய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள கற்றுக்கொள். அதேபோல்தான் நீ என் நாமத்தை சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொண்டு விட்டேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகின்ற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெற செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும். ஆகாதே, அப்படி இருப்பதால் தான் நீ வேண்டிக் கொண்ட உடனே இந்தா அள்ளிக்கொள் என கொட்டி தருவது போல கொட்டி தருவதில்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்குத்தான் உனக்கு நான் கொடுப்பேன். அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். என் கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான். நன்மைகள் பல பெறுவாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் காண்கிறார். நான் அவர்கள் அருகில்தான் இருக்கிறேன். உனக்கான செய்வேன் என கூறிய சாயப்பா எப்படியும் செய்வார், எந்த நேரத்திலும் செய்வார், யார் மூலமாவதும் செய்வார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நான் சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. உனக்கான நல்ல செய்திகள், சுப செய்திகள் இன்னும் சில நாட்களில் உன் நேரத்தில், உன் காலத்தில், உன் காலடியில் வந்து விழுகும். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. அதேபோல்தான் என் செல்ல பிள்ளையின் மனம் ஒரு மந்திர சாவி. வாழ்க்கையில் வர இருக்கும் எல்லா வெற்றிகளின் ரகசியமும் அதுதான். தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து முடியாது என்று முடங்கிவிடும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கும் தேடத்தான் வேண்டும் தனக்கான ஊன்றுகோலை. எதிர்பார்ப்போ ஏமாற்றம் பெறும். அதற்கான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா வாழ்க்கையில்? ஆனால் ஒன்று, யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்.
தோல்வி என்பது உன்னை சந்திக்கும் முன் நீ சந்தித்து பார்த்தால் தோல்வி உன்னை சிந்திக்க மட்டும் செய்யும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று நீ கஷ்டப்படுவது நாளை நீ நன்றாக இருப்பதற்காகத்தான். தைரியமாக நீ வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு என் செல்லமே. சில பேர் வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதவர்கள் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா என் செல்லமே? இதோ உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்ற நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு எந்த பாதிப்பும் வரவே வராது. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இதோ உன்னை தொடரும் துன்பங்கள் துயரங்கள் இன்றோடு முடிவடையட்டும். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ எவையெல்லாம் நினைத்து இன்று நாளைய பொழுது எனக்கு நன்றாக வேண்டும், எல்லா நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உனக்கான ஒன்று உன்னிடத்தில் சேரப்போகிறது. நீ நினைத்ததெல்லாம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளைக்கு நான் செய்யாமல் யாருக்கு செய்யப் போகிறேன்? இதையெல்லாம் கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும். ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் உனக்கு சில நேரங்களில் கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று அடிக்கடி நீ நினைப்பாய். கலங்காதே. நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்கள் உயரச் செய்வதுதான் என் திருவிளையாடல். விரைவில் நீயும் உன் வாழ்வில் உயரப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதை கேட்டுவிட்ட நேரத்தில் நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.